ஹலோ மக்களே, பரணி சண்முகம் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம சவுந்தர பாண்டியனும் பரணி கிட்ட நான் இசக்கியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், அந்த வெறும்பையன் சண்முகம் என்கிட்ட வந்து என்னோட அக்காவை கொன்னது நான் தானுங்கிற உண்மையை ஒத்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பரணியும் எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு தப்புமே பண்ணாத அவங்கள கொலைகாரன்னு சொல்லுவீங்கன்னு சண்டை போடும்போது ஒரு கட்டத்தில் நம்ம பரணியோட தலையில் அடிபட்டுருது. அதை பார்த்துட்டு இருந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதே சமயத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சண்முகமும் பரணிக்கு ஒன்றுனா தாங்காம சவுந்தர பாண்டியனை சரியா வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சண்முகம் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம பாக்கியா எல்லாருமே சேர்ந்த மாதிரி பைய தூக்கிட்டு போன உடனே அதை பார்த்துருந்த சவுந்தர பாண்டியனும் என்ன பாக்கியா எல்லாத்தையும் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு, அதுவும் ஏதோ அவசரமாட்டு நான் பார்க்கறது முன்னாடி கிளம்பணும்னு நினைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாட்டு கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டியும் வாமா சீக்கிரமா இவர்கிட்ட பேசிட்டு இருக்காத, எனக்கு வேற அங்கே போயிட்டு வேலைக்கு போக வேண்டியது இருக்குன்னு சொன்ன உடனே சவுந்தர பாண்டியனும் என்கிட்ட சொல்லாம எங்க போறீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. எது அந்த எசக்கியை தானே கூப்பிட போறீங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வருது. அது கேட்ட உடனே நம்ம சவுந்தர பாண்டியனை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அந்த எசக்கி தான் நான் கூப்பிடாம வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ சபதம் எல்லாம் எடுத்திருக்காளாமே, அதுக்கப்புறமா எதுக்கு அவ இந்த வீட்டுக்கு வரப்போறா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட பரணியும் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம், அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி எப்படியாவது நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொன்ன உடனே அந்த சவுந்தர பாண்டியனும் எனக்கெல்லாம் தெரியாது, கண்டிப்பாக அந்த எசக்கி ஒரு சரியான ஆள், அவ ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டா அதில் கண்டிப்பாக உறுதியாக தான் இருப்பா அப்படின்னு சொன்ன உடனே மொத்த பாண்டியும் எசக்கி என்னோட மனைவி தானே, அதனால நான் கூப்பிட்டா வருவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் கேட்டிருந்த சவுந்தர பாண்டியனும் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது அந்த சண்முக பயலை அந்த பாண்டியம்மாளை கொன்னது அவன் தானே நிரூபிச்சிடணும், அவனை வாயாலே சொல்ல வச்சிடும் சொல்லிட்டு நம்ம சவுந்தர பாண்டியனும் ஒரு பிளானை போட்டு வைக்கிறாங்க. அதுபடியே நம்ம பரணி கிட்ட நானே வந்து அந்த எசக்கியை கூப்பிடுறேன், ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பரணியும் அப்படி என்னதான் கண்டிஷன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சவுந்தர பாண்டியனும் வேற ஒன்றும் இல்லை, அந்த வெறும் பையன் சண்முகத்தை என்னோட அக்கா பாண்டியம்மாளை கொன்னது அவன்தான் சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பரணி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பரணி அவங்க அப்பா கிட்ட வந்து அப்பான்னு பார்க்குறேன், தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் செய்யாதுங்க, என்னோட ஹஸ்பண்டை எவ்வளோ தைரியம் இருந்தால் கொலைகாரன்னு என் முன்னாடியே சொல்லுவீங்க, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஏற்கனவே நான் சொல்லியாச்சு, கண்டிப்பாக சண்முகத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்ன உடனே சவுந்தர பாண்டியனும் தேவையில்லாமல் இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காத, பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் அவன் தான் ஏற்கனவே என் அக்கா மேலே பயங்கர கோபத்தில் இருந்தான், அவன் சொன்னபடியே செய்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு மேலே கொலை பழிய நம்ம சௌந்தர பாண்டியன் போட்டுட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட பரணிக்கு தாங்க முடியல. தன்னோட அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா பேசுறீங்க, உங்களுக்கு அவனை பிடிக்காதுதான், அதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதுங்க. நீங்க இப்படி ஒரு கண்டிஷன் போட்டு இசைக்கு இங்க வரணும்னு ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல முத்து பாண்டியன் நம்ம சௌந்தர பாண்டியன்ட்ட ஏற்கனவே அத்தையை கொன்னது யாருன்னு சொல்லிட்டு விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. கூடிய சீக்கிரத்துல உண்மை எல்லாமே வெளிவரதான் போகுது. அதனால அதை நினைச்சு நீங்க எல்லாம் கவலைப்படாதுங்க. அதுக்கும் சண்முகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாண்டியும் அந்த இடத்துல பேசும்போது சௌந்தர பாண்டியனும் விடுற மாதிரி இல்லை, நீ எப்பவுமே இப்படி தான்டா பேசுவ, எனக்கு நல்லா தெரியும், அவன் தான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, இப்பவே அவனை போய் அரெஸ்ட் பண்ணு, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, எல்லாத்துக்கும் காரணம் அவனாதான் இருக்கும், வேற யாரும் இல்லை, என்னோட அக்காவுக்கு வேற யார் எதிரி உண்டு, அவன் தான் அந்த டைம்லயே சுத்திட்டே இருந்தான், என்னோட அக்காவை எப்படியாவது போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு அது மாதிரியே செய்துட்டான், எவ்வளோ பாசமா என்கிட்ட இருப்பா தெரியுமா என்னோட அக்கா, அம்மா மாதிரி என்னை வளர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவபாலனும் பாக்கியாவும் இன்னும் வழியை மறைச்சிட்டு இருந்துட்டு இருக்காதுங்க, நாங்களாவது இசக்கியை போய் கூட்டிட்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே சவுந்தர பாண்டியன் கேட்ட மாதிரி இல்லை, நான் தான் இங்க பேசிட்டு இருக்கேன்ல, கண்டிப்பா அந்த வெறும் பயலை கொலை செய்த உண்மையை ஒத்துக்கிட்டாதான் இந்த இடத்துல இருந்து உங்களை போக விடுவேன், இசக்கியை இங்க வர முடியும்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த பரணியை ஒரு கட்டத்துல பயங்கரமா கோவப்பட்டு, நான் தான் எத்தனை வாட்டி சொல்றதுக்கு அவன் உன இந்த மாதிரி செய்யலைன்னு, அதே மாதிரி என்கிட்ட வச்சு அவனை கொலைகாரன்னு சொல்லாதுங்க அப்படின்னு சவுந்தர பாண்டியன் கிட்ட திட்ட ஆரம்பிக்கும் போது சவுந்தர பாண்டியனும் உனக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்கா, அந்த கொலைகாரனை பின்ன எப்படி கூப்பிடுறதா, அவன் கூட போய் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரியா பேசும்போது நம்ம பரணியும் இனி ஒருக்கா இப்படி சொன்னீங்கன்னா அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதுங்கன்னு சொல்லிடுறாங்க. பயங்கரமா டென்ஷனான சவுந்தர பாண்டியனும் அதுல இருந்த செம்பை தூக்கி தூக்கி எறிகிறாங்க. கரெக்டாட்டு நம்ம பரணிக்கு தலையிலேயே பட்டு ரத்தம் வருது. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. பாக்கி அப்படியே தாங்கி பிடிச்சி எடி பரணி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரியாயிருக்கா என்னாச்சுன்னு பதட்டமா ஆயிடுறாங்க. அப்படியே பாக்கியாவும் சவுந்தர பாண்டியனும் உமக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இந்த பிள்ளைய போய் இப்படி அடிச்சிட்டீங்களே, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரணியை கைத்தாங்களா பிடிக்கிறாங்க. அதே சமயத்துல சவுந்தர பாண்டியனும் ஆமா வேற என்ன செய்யறதுக்கு, நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் அவன் கேட்காம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம முத்து பாண்டியன் சவுந்தர பாண்டியனை பயங்கரமா எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் நிம்மதியா இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுக்காதா, ஏற்கனவே நானும் இசக்கியை விட்டு பிரிஞ்சிருக்கோம், இப்ப என்னடானா சண்முகத்தையும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, பேசாம இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க, இதுக்கு மேல நின்றுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா என் கையால நான் ஏதாவது பண்ணிட போறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம பரணிக்கு அதுல கெட்டு போட்டு காயத்துக்கு சரி பண்றாங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம சண்முகமும் என்ன பரணியை இவ்வளவு நேரம் ஆகியும் காணலையேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது பரணி காயத்தோட தலையில கெட்டு போட்டுட்டு அந்த வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த உடனே சண்முகம் வைகுண்டம் இசக்கி எல்லாருமே குழம்பி போயிடுறாங்க.
பரணி என்னாச்சு, எதுக்கு உன் தலையில இப்படி கெட்டி போட்டிருக்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. சண்முகம் அதை பார்த்த உடனே பதட்டம் ஆயிடுறாங்க. ஏல போகும்போது நல்லா தானே போனேன், இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அங்கே நடந்தது எல்லாத்தையுமே நம்ம வீரா சொல்கிறாங்க. இதை கேட்ட சண்முகம் அப்படியே பதறி போயிடுறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கா, எவ்வளோ தைரியம் இருந்தால் இவங்க இப்படிலாம் செய்திருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் பரணிக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியனை இப்போவே போய் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணியும் ஏற்கனவே அங்கே உங்கள் மேலே ஏ நல்ல கோபத்தில் இருக்காங்க, இந்த சமயத்தில் நீ போனீன்னா சரியே கிடையாது, கொஞ்சம் அமைதியாக இரு சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதிப்படுத்துகிறாங்க. வைகுண்டமும் சண்முகத்திட்ட வந்து இது கொஞ்சம் கூட சரியான செயல் இல்லை, பரணியை போய் இப்படி அடிச்சிட்டாங்களே, பேசாமல் போய் கேளு சண்முகம் அப்படி சொன்னாலுமே நம்ம பரணி வைகுண்டத்திட்ட இல்லை மாமா இப்போதைக்கு எதுவுமே பேசாண்டாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம எசக்கியை வந்து அங்கே அனுப்பணும்னா சண்முகம் வந்து குற்றத்தை ஒத்துக்கணும், பாண்டியம்மா சாவுக்கு காரணம் தான் தான்னு சொல்லணும்னு அப்படி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. எல்லா விஷயமும் சண்முகத்துக்கு தெரிஞ்ச உடனே இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இதுக்காக தான் ஏற்கனவே நான் சொன்னேன் நீங்கள் போய் ஏதாவது பேசிகிட்டு இருக்காதுங்கன்னு, என்ன சொன்னாலுமே கேட்காம இப்படி போனீங்கல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சண்முகமும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. பரணியும் வேற என்னதான்டா வழி, எப்படியாவது எஸ்ஏகே முத்துப்பாண்டி கூட சேர்க்கணும்ல, என்னோட அப்பா எல்லாம் பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க மாட்டாரு, அவருக்கு அவரோட வைராக்கியம் தான் முக்கியம், அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தானா என்னோட ஹஸ்பண்ட் ஒன்னையே கொலைகாரன்னு சொல்லிட்டு என் முன்னாடியே சொல்லுவார், அதனால தான் எதிர்த்து பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சண்முகமும் இதுக்கு மேலே சும்மா விட்டால் சரியே கிடையாது சொல்லிட்டு சவுந்தர பாண்டியனை போய் பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சவுந்தர பாண்டியனை சரியாக வெளுத்து எடுத்துட்டு, எல்லாம் உன்னை பற்றியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் அந்த பாண்டியம்மாள் சாவுக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு நான் உண்மையை நிரூபிக்க தான் போகிறேன், அதுக்கப்புறமா உனக்கு இருக்க ஆப்பு, அது மட்டும் இல்லாமல் நான் நிரூபித்த பிறகு எசக்கிய இந்த வீட்டுக்கு நீயே வந்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம சண்முகமும் சரியாக சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்டோன்னே சவுந்தர பாண்டியன் கொஞ்சம் ஆடி போயிடுறாங்கன்னே சொல்லலாம்.